அவங்க வந்து செய்யல.
சொல்லக்கூடாது.
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, என்னடா சொல்ற கீரின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. கமருதீனுக்கும் பார்வதிக்கும் தான் சண்டை, அது என்ன சண்டை, இது ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சண்டை, இப்படி மாதிரி நிறையா போயிட்டு இருக்கு. அது என்ன ஏதுங்கிறது வீடியோ தெளிவாக சொல்லிடுறேன். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வரும்போது நூறு நூற்றி ஐம்பது லைக்கை போடுங்க. தயவுசெய்து இந்த வீடியோக்கு ஒரு இருபது கமெண்ட்டை தட்டி விடுங்க. அட்லீஸ்ட் உங்க ஒப்பீனியன் சொல்லுங்க. ஓகே இதெல்லாம் கரெக்டாக தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும் எதுக்குடா கமெண்ட் போட சொல்றேன்னு. ஸோ அதனால ஃபுல்லாக பாருங்க. Subscribe to keeripulla channel. Okay, ஐயோடு பண்ணுங்கய்யா. ஸோ என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. ஸோ சாப்பிடும்போது பார்வதிக்கும் கமுதினுக்கும் ஒரு முட்டு ஏற்படுது. அது என்ன முட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன முட்டுதல் அப்படின்னா, முத நாள் வந்துட்டு முதல் நாளா இன்னைக்கு காலைல தான் வந்து கட்டி பிடிச்சாங்க. காலையில் நேற்று நைட்டு தான் கட்டி பிடிச்சானுங்க. திரும்ப ஒரு சண்டை. சண்டை வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, ஒரு விஷயம் ரீசனபிளாக இருக்கும்ல, அந்த ரீசனே இல்லாமல் ஒரு சண்டை. அப்படிதான் வந்து இந்த விஷயம் ஆரம்பிச்சிச்சு. ஸோ என்ன பிரச்சனைனா, parvathi வந்துட்டு ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்டையர் சீசன்லேயே வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்டில் பார்வதியோட ஒர்க்கிங்கிறது ரொம்பவே, அதாவது சொல்லணும், உங்களுக்கு வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். parvathi ஒர்க் பண்ணுங்க ப்ளீஸ், இந்த வேலையை பாருங்க, பாத்திரத்தை கழுவுங்க, துணி துவை பாத்ரூம் க்ளீன் பண்ணுங்க, வீட்டை க்ளீன், எந்த இடத்துல இருந்தாலும் அந்த வேலையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொன்னதுக்கப்புறம் அவங்க உடனே செய்வாங்களா? கிடையாது. முடியாது முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் மினிமம் த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க வந்துட்டு அவங்க அந்த ஒர்க்கில் வந்து ஈடுபடுவாங்க. அதுவும் ஒழுங்காக பண்ண மாட்டாங்க, அரைகுறையாக பண்ணுவாங்க. ஓகேவா? உடனே அதை வந்து என்ன சொல்றது இல்லை, நான் வெளியே போக இல்லைன்னு சொல்றாங்க kamruddin அப்படின்னு சொல்லி கமுதின்ட்டே அழுகுறது. கடைசியில் kamruddin கேப்டன் ஆகும்போது தான் அது பிரச்சனை புரியுது, ரைட்டு அப்படின்னு சொல்லும்போது இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேலை பார்க்கவே மாட்டேங்கிற, உனக்கு எப்படி நான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தர முடியும், ஒஸ்ட்ல தான் தர முடியும்னு சொல்லி kamruddin வந்து அப்போ சொல்றான். ஸோ அங்கே தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. எது நான் ஒஸ்டா, என்ன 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 சொல்ற, என்னடா சொல்ற, என்னதான் வெளியில தான் வந்து பீட ஒஸ்ட்ன்னு சொல்றாங்கன்னா நீ எப்படி சொல்றியா அப்படின்னு சொல்லி அவங்க மனசாட்சி சொல்ல அதை கேட்கறாங்க ஓப்பனா. எப்படி நான் அவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன், அப்பெல்லாம் நீ வேலை பார்க்கல parvathi, நீ சொன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழிச்சு செய்யற, அது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. நீ சொல்லு, நான் சொன்ன எப்படி இருந்தாலும் நான் செய்யறேன்ல, லேட்டா செஞ்சாலும் நான் செய்யறேன்ல அப்படிங்கும் போது தெளிவா சொல்றான். பசிக்கிறப்ப தான் நான் சோறு போட முடியும், ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் உனக்கு சோறு போடலாம், சோறே வேஸ்ட்டு, அதை பேசவே விடல. ஆக்சுவலா அதான் சொன்ன அந்த கண்டென்ட்டு சொல்றேன். அப்பயும் முடியாது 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 நான் சொன்னா கரெக்டு சொல்லி parvathi வந்து ஈடுபட. அப்போ வந்து kamruddin சொல்றாங்க, கமுதினை வந்துட்டு parvathi பார்த்து சொல்லுது, நீ ஒன்ன மாதிரிலாம் நான் வந்துட்டு வேலை தெரிகிற மாதிரிலாம் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ஆள்ட்டுக்கிறாயிட்டான். என்னடா சொன்ன அப்படிங்கிற மாதிரி, என்ன என்ன புரியல எனக்கு, உன் இஷ்டத்துக்குலாம் அப்படிலாம் கிடையாது, நான் வந்து அப்படிலாம் செய்யணும் அவசியம் கிடையாது, இந்த மாதிரிலாம் பேசியிருந்தா அவள் தான் அப்படின்னு சொல்லி வழக்கமாக வந்துட்டு அந்த அது அந்த தோரணைகள் வந்து kamruddin பேச, அதுக்கப்புறம் parvathi ஈக்குவலாக வந்துட்டு அப்போல்லாம் இல்லைப்பா, அப்போல்லாம் கிடையாது, நானும் வேலை செய்கிறேன், நான் வந்து லேட்டாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பீடையுடன் பிடிவாதத்தை அந்த ஃபைட்டு வந்து போகுது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் போகுதே தவிர அது மொத்தத்தில் அது வேஸ்ட்டு, அந்த ஃபைட்டே ஒரு வேஸ்ட். அப்புறம் எதுக்கு நீ அதை எடுத்து பேசுறேன்னா இங்கே தான் வந்து பேசணும். ஏன்னா இங்கே சப்போர்ட் பண்ணிட்டு வரானுங்களே, எங்கள் அக்கா மாஸ், எங்கள் அக்கா தூள், எங்கள் அக்கா வந்து சூப்பர், எங்கள் அக்கா தான்டா அப்படின்னு. ஆனால் உங்கள் அக்கா எதுவுமே செய்யாது, வேலையும் பார்க்காது, நல்லா திங்க நல்லா.
எல்லாம் முட்டை முட்டை தின்னுட்டு வேலை செய்ய சொன்னால் மட்டும் வலிக்கும். எனக்கு வேணாம், எனக்கு அது செட் ஆகாது, இது நான் லேட்டாக தான் பண்ணுவேன், நான் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன். எதுவுமே ப்ராப்பர் கிடையாது, எதுலேயுமே ப்ராப்பர் கிடையாது. அவங்க அம்மா கழுத்துன மாதிரி டிசிப்ளின் கிடையாது, டெக்கோரம் கிடையாது, ஒர்க்கு பண்ணுறது கிடையாது. ஆனால் எல்லாத்துலேயும் வந்து நான் நிற்கிறேன், என்ன ஏன் நம்பர் ஒன் தரல, ரேங்கிங் டெஸ்ட்டில் எனக்கு எதுக்கு வந்து லாஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேள்வி கேட்கறது. ஆனால் ஒர்க்கு விஷயத்துன்னு வந்துட்டா ஒர்க்கே பண்ணுறது தென் ஹவு எதுவுமே பண்ணாமல் போது டாஸ்க்கு ஸ்பாயில் பண்ணுறது, டாஸ்க்கு ஒழுங்காக விளாட்றது கிடையாது. இப்படி எல்லாத்துலேயுமே தடையாக ஒரு பீடையாக இருக்கும் parvathi எப்படிதான் இவ்வளவு நாள் வருதுன்னு எனக்கும் புரியல. இதுக்கு எப்படிதான் அந்த கருமத்துக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. புரியலடா டேய், ஒரு ஒரு அளவா முட்டு கொடுங்கடா, ஒரு அளவா முட்டு கொடுங்கடா. அவங்க அம்மா என்னன்னா நிறைய பேச வேண்டியது இருக்கு, அதெல்லாம் ஆஹ் பேசாம இதுல பேசி விட்டுருவோம். அவங்க அம்மா அப்படி அதை தான் ரியா வந்து சொல்றாங்க. ரியா வந்து நேற்று சொல்லிட்டு போனாங்க. இத்தனைக்கும் ரியா வந்துட்டு சில பாயிண்ட் சொல்லிட்டு ப்ரைஸ் பண்ணிட்டு போனாங்க. அது பொருட்களே இப்போ ஃப்ரெண்டு ஒருத்தி வந்தா பாரு அரோரா, யாருக்குமே மரியாதை கொடுக்கறது கிடையாது, யாருக்குமே மரியாதை கொடுக்கறது ரொம்ப திமிராதான் பேசுறது. அவ வந்து என்ன பெரிய இது மாதிரி பேசுறா அப்படிங்கிறது. பார்வதியுடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா, திவ்யா வந்து தாய் கிழவி, சாரி ஊர் கிழவி, ஊர் கிழவி மாதிரி பேசுது. அதாவது அம்மா பொண்ணும், அதாவது இந்த இந்த பீடைகிட்ட உள்ள இந்த நெகட்டிவிட்டி, இந்த மாதிரியான பேச்சுக்கள் எங்கேருந்து வந்ததுங்கிறது அவங்க அம்மா பேசும்போது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பொண்ணு ஒவ்வொருத்தரும் அசிங்க அசிங்கமா பேச அதை என்கரேஜ் பண்றாங்க, அதை ரசிக்கிறாங்க. கூட இவங்க சேர்ந்து தலையாட்டிக்கிட்டு ஆமா ஆமா அவ ஊர்கிழவி அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ஜாய் பண்ணி பேசுறாங்க. ஸோ இப்போ அவங்களையும் தூக்கி போட்டு அடிக்கிறானுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியை நான் பார்த்தது கிடையாது. சூப்பர் ஃபேமிலி, சூப்பர் குட் ஃபிலிம்ங்கிற மாதிரி சூப்பர். இல்லை பெண்ணுனா இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி பேசுறாங்களே தவிர பெண்ணுக்கான ஒரு விஷயம் அங்கங்கள் கூட அவங்க சொல்லலை. பெண்ணியம்னா என்ன, பெண்ணியம் என்ன பண்ணணும், அது எதுவுமே இல்லை. அவங்க சொன்னதெல்லாம் parvathi என்ன பண்ணணும், parvathi எப்படி இருக்கணும், எவ்வளோ கேவலமானாலும் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. லவ்வெல்லாம் பண்ணு, ம் ஓ இஷ்டம். அவங்களே இடையில வார்த்தையை விட்டு டக்குன்னு மாத்துனாங்க. அதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. சில நடிப்புகள் நடிக்க முடியலை, சில நடிப்புகள் வெளில வந்துட்டு. ஸோ இப்படி ஒரு ஃபேமிலி வீக்கில் இப்படி ஒரு கன்றாவியை கண்டது உண்டா ஒரு ஆனந்த் அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் இருந்துச்சு. ஸோ kamruddin பார்வதிக்கும் இந்த ஃபைட்டுங்கிறது எப்போதும் ஆஸ் யூஷுவல் வரதான். நான் சுப்பே சொல்கிறேன், மக்களாகிய உங்களை முட்டாளாக்கிறார்கள் இருவரும், நம்பாதீர்கள். நான் நம்பலை, நான் கண் விழித்துட்டே எனக்கு நல்லா தெரியும் இது ரெண்டு லவ்வெல்லாம் பண்ணலை, பியூர் கண்டென்ட் தான். அதை உங்களை வச்சு கேம் ஆடுறானுங்க. நீங்கள் புரிஞ்சிருந்தா கமுதனுக்கு ஃபேன்ஸ் இருந்தா, பார்வதிக்கு ஃபேன்ஸ் இருந்தா ரியலைஸ் பண்ணி காரி துப்பி ஸ்டாப் பண்ணிக்கோங்க இதோட. ஸோ நெக்ஸ்ட் I மீன் இதே அது மாதிரி இதே இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டை தெளிவாக சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அன்னைக்கு உங்களுடைய விடைபெறுவது உங்கள் keeripulla. Tata, bye, see you again.